எல்லாமே பேட்டரி தான். ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது இதில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நந்தா காலேஜுக்கு வந்திருக்கோம். இதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2024 இனோவேஷன் ஃபங்க்ஷன் கிராண்டாக நம்ம நந்தா இன்ஜினியர் காலேஜில் நடக்குது. அதை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். எக்கச்சக்கமான இன்னோவேட்டிவ் ப்ராஜெக்ட்லாம் இருக்குது. வாங்க நம்ம போய் பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்மளும் ஒரு வாட்டர் இண்டிகேட்டர் செஞ்சோம், அதையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
வாட்டர் இண்டிகேட்டருக்கு ஒரு ப்ரைஸ் கிடச்சிது. வாங்க அந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள்
மேஜிக் சாட்ஸை பாருங்கள். Let's go start.
நம்மளும் ஒரு வாட்டர் இண்டிகேட்டர் செஞ்சுருக்கோம். அதான் வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா சரியான உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் செஞ்சுருக்கோம். ஃபுல் வீடியோவும் இருக்குது, நம்ம சேனலில் தான் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம பிளாக் பண்ண முடியல, வந்து அந்த ஷார்ட்ஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பச்சை பசேல்னு நல்லா கார்டனாட்டம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
வாங்க, அப்படி இப்படின்னு ஏதாவது பேசி வாங்க.
சுற்றியும் பாருங்கள், ரிலாக்ஸாக இருக்கும். அப்படியே ஒரு வாக்கிங் போனால். வாங்க நம்ம போய் எல்லாம் உள்ளே இருக்க ப்ராஜெக்டில் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். பாருங்கள், சுற்றி வாழை தென்னங்கன்றெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன நட்டு வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம், ஆனால் இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் கார்டனாட்டம் இருக்குது. தென்னங்கன்று பாருங்கள், இப்போ பாருங்கள் எத்தனை ஒரே இடத்துல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டோம். எல்லா ப்ராஜெக்ட்டையும் இப்போ போய் பார்த்துடலாம். நம்ம எல்லாருக்கும் பேசிகிட்டு தான் டைம் ஆகும். மியூசிக்கை போட்டுட்றோம், நல்லா பாருங்கள். என்ட்ரன்ஸில் ஃபைனல் இயர் அண்ணாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோன்னு சொல்ல முடியாது, கார்னும் சொல்ல முடியாது, ஒரு கம்ஃபர்டபுளான 4 பேர் போகிற மாதிரி பேட்ரியிலே வண்டி செஞ்சுருக்காங்க பாருங்கள். கீழே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கு கீழே பாருங்கள், ஆக்சிலேட்டரு கிளச்செல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஃபோட்டோ எடுத்து நீங்கள் பாரு.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உட்காரும் போது நம்மளுக்கு ஒரு இது எனர்ஜியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பேட்ரியால் தான் ஒர்க் ஆகுது. அப்புறம் மோட்ரு 4 பேட்ரிஸு மோட்டரால் ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சூப்பர்
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா fourth year student, Nandha engineering college. நம்ம அட்டனமஸ் படிக்கிறோம். நம்ம வந்து ஃபோர்த் இயரில் இது வந்து ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் என்னன்னா நம்ம வந்து இந்த மினி காப்டர் வண்டி மாதிரி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக 4 நம்பர்ஸ் போயிட்டு காம்பேக்டாக இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே
பிரதர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேட்டிருக்கோம். வாங்க அப்புறம் ஃபுல்லாக மியூசிக் போட்டிருக்கோம்.
இப்போ வந்து டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது 4 டேப்லெட் இல்லைனா 6 டேப்லெட் தான் ப்ரிஸ்கிரைப். அது வந்து ஃபார்மசிக்கு போனால் அது வந்து டேப்லெட் வந்து கட் பண்ணி தரும்போது டேப்லெட்டில் இருக்க லேபிளில் இருக்க இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கட் ஆகும். லேபிளில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா எக்ஸ்பைரி டேட், மேனுஃபேக்சரிங், அதோட காம்பினேஷன், அப்புறம் எம்ஆர்பி. அது வந்து கட் ஆகும்போது நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா டேப்லெட்டில் வந்து ஒரு ஒரு டேப்லெட்டையும் QR code பண்ணதுனால அதை வந்து ஸ்கேன் பண்ணாவே எல்லா லேபிள் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வர மாதிரி.
அப்புறம் வந்து பிளைண்ட் பீப்புள் இருக்காங்க, அவங்களோட லாங்குவேஜ்லையும் டேப்லெட்டில் இருக்க எக்ஸ்பைரி.
இப்போ பிரதர் வந்து இப்போ என்ன சொல்லாங்க வரீங்க பார்த்தீங்கன்னா, சில டேப்லெட்ல வந்து படிக்க தெரியாது ஒவ்வொருத்தங்களுக்கு, அதை வந்து QR கோடை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
எங்களோட ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கேன்சரை வந்து பிரெத் யூஸ் பண்ணி டிடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெத் அலைசர் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கேன்சருக்கு வந்து ப்ரெசென்ட்டாக என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா imaging techniques, biopsy, screening techniques அப்படின்னு நிறையா இருக்குது. இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் வந்து பயோப்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வாசிவ் ப்ரொசீஜர்ஸாக இருக்கும். இது வந்து நான் இன்வாசிவ். இதோட கான்செப்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேன்சர் செல்ஸ் வந்து நார்மல் செல்ஸ் வந்து கேன்சர் செல்ஸாக மாறும்போது அங்கே இம்யூன் சிஸ்டம் அட்டாக் நடக்கும். அப்போ வந்து விஓசி ரிலீஸ் ஆகும். விஓசினா வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ்னு சொல்லுவோம். அதில் வந்து ஆல்டிஹைட்ஸ், அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸ் அப்படின்னு நிறையா இருக்கும். அதில் கேன்சர் அஃபெக்டட் பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆல்டிஹைட்ஸ் தான் ரொம்ப நிறைய ரிலீஸ் ஆகும். அது வந்து மெயினாக எக்ஸ்க்ரீட் ஆகிறது பார்த்தீங்கன்னா லங்ஸ் வழியாக எக்ஸ்க்ரீட் ஆகும். அதை வந்து நம்ம பிரெத் அலைசர் யூஸ் பண்ணி டிடெக்ட் பண்ண முடியும். இந்த மிஷின் செட்டப்ல வந்து ஆனோட் கேத்தோட்னு நாங்கள் ரெண்டு எலக்ட்ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனோட்ல வந்து ஆக்சிடேஷன் நடக்கும், கேத்தோட்ல ரிடக்ஷன் நடக்கும். இந்த மாதிரி ரிடாக்ஸ் ரியாக்ஷன் நடக்கும். அதை யூஸ் பண்ணி நம்ம டிடெக்ட் பண்ண முடியும். இது வந்து நாங்கள் மேனுவலாக செட்டப் பண்ணிருக்கோம். இதுல வந்து எத்தனால் இருக்கு, பொட்டாசியம் பெர்மாங்கனேட். பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நாங்கள் ஏன் எத்தனால் ஆட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரிடாக்ஸ் ரியாக்ஷன் நடக்கும்போது கலர்லெஸ்ஸாக மாறிடும். காப்பர் எலக்ட்ரோட்ஸ் வந்து நாங்கள் காப்பர் எலக்ட்ரோட் எடுக்கிறோம். அதுக்கெல்லாம் காப்பர் ஒயர் இருக்கு. இந்த காப்பர் ஒயரை வந்து ஹீட் பண்றோம். இது ஹீட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காப்பர் ஆக்சைடா சேஞ்ச் ஆயிடும். காப்பர் ஆக்சைடா சேஞ்ச் ஆகி பிளாக் கலர் கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை நாங்கள் வந்து டிப் பண்ணும்போது இதுல வந்து ரிடாக்ஸ் ரியாக்ஷன் நடக்கும். இது வந்து காப்பர் ஆக்சைடு வந்து எத்தனால் ஆக்சிடைஸ் பண்ணிட்டு அது ரெடியூஸ் ஆயிடும். ஸோ அது நார்மல் கலருக்கு மாறிடும். அப்போ வந்து ரிடாக்ஸ் ரியாக்ஷன் நடந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வரும். எவ்வளோ ரிடாக்ஸ் ரியாக்ஷன் நடக்குதோ அது வந்து பிளட் ஆல்டிஹைட் கான்சென்ட்ரேஷனை வந்து நம்மளுக்கு ஈக்குவலைஸ் பண்ணி விடும். ஆல்டிஹைட் கான்சென்ட்ரேஷன் அதிகமாக இருக்க இருக்க பாடியில வந்து அந்த பேஷண்ட்டுக்கு கேன்சர் சிவியரிட்டி நிறையா இருக்கு அப்படின்னு நமக்கு டிடெக்ட் பண்ண முடியும். பிளாக் கோட்டிங் வந்து ரெடியூஸ் ஆகி காப்பரா ஃபார்ம் ஆயிடுச்சு. இது கலர்லெஸ்ஸாக மாறிடுச்சு. இது எத்தனால் ஒரு ஆக்சிடைஸ்டு கலர்.
எங்களோட ஐடியா வந்து என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, டிரைவர்ஸ் வந்து நைட் டைம்ல நிறைய வந்து வண்டி ஓட்டுறாங்க. அதாவது இந்த லாரி அந்த மாதிரி கூட்ஸ் வண்டிலாம் நிறைய ஓட்டுறாங்க. அவங்க ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறாங்காட்டி அவங்க நைட் டைம்ல தூக்கம் வரனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுதா. ஸோ இப்போ அதை வந்து தடுக்கிறதுக்காக நாங்கள் ஒரு பிளான் கண்டுபிடிச்சிருக்கோம். என்னன்னா, இந்த கண்ணாடி வந்து போட்டுட்டு நம்ம டிரைவ் பண்ணும்போது ஒருவேளை உங்களுக்கு தூக்கம் வருது அப்படிங்கும்போது நம்ம கண்ணை மூடணும்னா ஃபர்ஸ்ட் வந்து இதில் அலாரம் அடிக்கும். கண்ணை மூடிங்கன்னா அலாரம் அடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 செகண்ட்க்கு அப்புறம் வண்டி தானாவே ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால அவங்க வந்து அலர்ட் ஆகி நம்ம ஆக்சிடென்ட்டை வந்து தடுக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட ஐடியா.
வந்து ஒரு 4-வே டிராஃபிக் சிக்னல் இருக்குது. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, ஓவர் ஸ்பீடிங்ஸு, ஸோ அதிகமாக ஸ்பீட் போகிறவங்க அவங்களாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து இந்த மாதிரி ரயில்வே சிக்னல் கேட்ஸ் மாதிரி வச்சோம்னா அதிகமாக வந்து ஸ்பேசஸ்லாம் கன்சியூம் பண்ணும். ஸோ இதே அண்டர் கிரவுண்ட் வந்து வச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் டக்கு டக்குன்னு 30 செகண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு கேட்ஸ் உள்ளே போகும். மொத்தமாக 4 கேட்ஸ் இருக்கும். அதில் ஒன்று ஒன்று கீழே போகும்போது ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக யூஸ் ஆகும், ப்ளஸ் மேனுவலாக யூஸ் ஆகும். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு வேல வந்து ஆம்புலன்ஸ் வருது அப்படின்னா, இந்த வேல ஆம்புலன்ஸ் வருதுன்னா மற்ற மூணுத்தையுமே நம்ம க்ளோஸ் பண்ணியிருப்போம். க்ளோஸ் பண்ணும்போது இது ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா டக்குன்னு இந்த முன்னாடி இருக்கிற ஆம்புலன்ஸ் முன்னாடி இருக்கிற வெஹிக்கிள்ஸ்லாம் வே கிடச்சிருச்சுன்னா டக்குன்னு முன்னாடி முன்னாடி போயிடும். ஸோ அந்த மாதிரி முன்னாடி போகும்போது நம்ம வந்து இதுக்கான இது கொடுக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து வாட்டர், ரெயின் வாட்டர்லாம் இப்போ வந்துச்சுன்னா இந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு போய் சேவ் ஆகிக்கும். இப்படி ஹோல்ஸ் வழியாக போய் சேவ் ஆகும்போது அது சென்டராக வந்து நிற்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து அந்த வாட்டர் வந்து இன்டேக் எடுத்து பப்ளிக் யூஸ்க்கு, பப்ளிக் டாய்லெட்ஸ்க்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நைட் டைம்ஸில் யூஸ் பண்ணுறோம்னா மேனுவலாக யூஸ் பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நைட் டைம்ஸில் மேனுவலாக போட்டோம்னா நம்ம வந்து எதுவுமே யூஸ் ஆகாமல் அப்படியே அண்டர் கிரவுண்ட்லேயே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ரேஷ் டிரைவிங்ஸு, ஓவர் ஸ்பீடிங்ஸ்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, டிராஃபிக் ஜாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த இது நம்ம யூஸ் பண்ணுறோம்.
இது வந்து டைட்டில் வந்து car prevention brake by using AI. என்ன எய்ம்னா, நாங்கள் எப்படி ஆக்சிடென்ட் தவிர்க்கிறது, அப்படியே ஆனாலும் எப்படி மற்றவங்களை காப்பாற்றுறது தான் இங்கே எய்மு. இப்போனா ஃபியூச்சர் எப்படி காரில் ஏஐ சிஸ்டம் வந்துடும். ஏஐ சிஸ்டம் வந்து எங்கள் சிஸ்டமோட கனெக்ட் ஆயிருக்கனால இப்போ ஆக்சிடென்ட், பிரேக் டவுன் எது ஆனாலும் பிளாக் ஆஃப் ரெட் லைட் மட்டும் எரியும். இந்த ரெட் லைட் எரியனால நைட் டைமில் வர டிரைவர்ஸ் வந்து ஒரு அவேர்னஸ் ஆகி வேறு வழியே போவாங்க. அதனால இது ஆக்சிடென்ட் தவிர்க்கப்படலாம். இன்னொன்று வந்து எமர்ஜென்சி ஆம்புலன்ஸு, போலீஸ் யார் வரும்போதும் ஃபுல்லாக போகும்போது லைட் எரியும். ரெட் லைட் ஃபுல்லாக எரியும் போது அவங்க எமர்ஜென்சி போகும்போது ஃபுல்லாக ஸ்பீடாக போனால் அதே நேரத்தில் ஃப்ரீயாகவும் இருக்கும். இது போக நாங்கள் நெட்டு சாம்பிள் வைப்போம். இப்போயே கான்செப்ட் படி இங்கே நெட்டு வைக்கிற ஐடியா இருக்குது. நெட்டுக்கு தான் பாப்பப் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி யூஸ் பண்ணுற மாதிரி எங்கள் சிஸ்டம். இது ஃபுல்லாக ஏஐ சிஸ்டம்லேயே நடக்கிற மாதிரி.
Smart garbage bin for waste management system.
Volume அதிகம்.
நீங்க வந்து முன்னாடி நின்னே இதை ஆட்டோமேட்டிக்கலா உங்களை சென்ஸ் பண்ணி ஓப்பன் ஆகும். முன்னாடி வந்து நின்று நின்னதுக்கு அப்புறம் இந்த டஸ்ட்பின் டஸ்ட் போடும். நம்ம முன்னாடி யாரு டஸ்ட் போட வராங்களோ அந்த பர்சனை வந்து ஆட்டோமேட்டிக்கா சென்ஸ் பண்ணி இந்த லிட் வந்து ஓப்பன் ஆகும். அண்ட் then இந்த என்னோட லெவலையும் நாங்க மானிட்டர் பண்ணுவோம். இந்த இப்ப கிரீன் லைட் எரியுதா, இந்த கிரீன் லைட் எரிஞ்சா இந்த டஸ்ட்பின்ல வந்து ஃப்ரீயா இருக்கு, நம்ம டஸ்ட் போட்டுக்கலாம், அந்த மாதிரி ஒரு இன்டிமேஷன். இதே ரெட் லைட் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் லெவல் ரீச் ஆயிடுச்சு, நம்ம இந்த வந்து டஸ்ட்பினை க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்க இப்போதைக்கு ஆஃபீஸ் யூஸ்க்காக காலேஜ்க்கு ஒரு ப்ராடக்ட் ட்ரை பண்ணிருக்கோம்.
நாங்கள் வந்து பிளட் டோனர்னு ஒரு ஆப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இதில் நாங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்கோம். உங்களோட பிளட் குரூப் எல்லாம் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வந்து டோனராகவும் இருக்கலாம், அதே மாதிரி யூசராகவும் இருக்கலாம். நீங்கள் பிளட் டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டோனராக இருக்கலாம். இப்போ வந்து ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குல்ல, ஆனால் பிளட்டு வந்து உடனடியாக வேணும்னா கிடைக்கிறது இல்லை. அது கிடைக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இதில் ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்கோம்னா, ஏன் பிளட் வந்து டொனேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எதுக்கு பிளட் டொனேட் பண்ணுறோம், அவங்களுக்கும் ஒரு யூஸ், நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் டொனேட் பண்ணுறதுனால ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் இருக்குன்னு சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. அதனால பிளட் டொனேட் பண்ணுறது ஒரு இம்பார்ட்டண்டான ஒன்று. ரெண்டாவது வந்து ப்ரொஃபைல். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஏதாவது ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணாலோ ஏதாவது பண்ணாலோ அப்டேட் கொடுக்கணும்ல, அதனால தான் நாங்கள் இதை வந்து ப்ரொஃபைல் அப்டேட்னு ஒன்று வச்சிருக்கோம். இது இல்லாமல் நாங்கள் என்ன கொடுத்துருக்கோம்னா, இப்போ உடனே ஏதாவது பிளட் வேணும்னா நீங்கள் போய் சர்ச் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல எங்கெங்க இருக்குன்னு. அதனால நீங்கள் வந்து எந்த பிளேஸ் எந்த பிளட் குரூப் வேணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் ஷோ ஆயிரும். இந்த கான்டாக்ட் நம்பரை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து பிளட்டை வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஏதாவது தெரியாத பிளேஸுக்கு போறீங்க, ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குன்னு தெரியலன்னா இதுலயே நாங்கள் வந்து மேப்பையும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட லொக்கேஷன் எங்க இருக்கு, நம்மளுக்கு நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் எதுனா நந்தா மெடிக்கல் காலேஜ். இப்போ வந்து இதுல வந்து அச்சீவ்மெண்ட்னு ஒன்று கொடுத்துருக்கோம். இது எதுக்காக கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நேற்று ஒருத்தர் பிளட் டொனேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பிளட் குரூப் வந்து பி பாசிட்டிவ். இன்னைக்கு எனக்கு வந்து பிளட் குரூப் வேணும், அதுவும் பி பாசிட்டிவ்னா அவரோட கான்டாக்டும் ஷோ ஆகும் இல்லையா? அதை வந்து ரெடியூஸ் பண்றதுக்காக நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, அவர் வந்து நேற்று பிளட் கொடுத்தேன்னு இந்த ஆப்ல வந்து சொல்லிட்டாருன்னா அவரோட கான்டாக்டை 120 டேஸ் வந்து ஹைட் பண்ணி வச்சிருவோம். அப்போ அவருக்கு கால் பண்ற நேரத்தில் இன்னொருத்தர் கால் பண்ணி நம்ம பிளட் வாங்கிக்கலாம்ல, அதுக்காக இந்த ஃபியூச்சர்ஸ் வந்து வச்சிருக்கோம். இனி ஃபியூச்சர்ல என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா, இப்போ ஈரோடுனா ஈரோடு ஃபுல்லாவுமே காமிக்கும். ஆனால் அவர் வர்றதுக்கு வந்து 1 ஹவர் ஆகலாம், 2 ஹவர் ஆகலாம். இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்குள்ள இருக்கவங்கள மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணி காமிக்கிற மாதிரி வச்சிருக்கோம்.